நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வீடியோ நம்ம யாரை ரோஸ்ட் பண்ண போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, சீமான் அண்ணன் சொன்ன பரதேசி யார்?
வேற யாரு? நான் தான்.
இந்த கக்கப்புக்கு கக்கப்புக்கு சிரிக்கான் தெரியுமா, அவன் தான் இந்த பரதேசி. கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாத பரதேசி தான் இப்படி தான் சிரிப்பான். இவனை நம்பி இவன் பொண்டாடி கூட இருக்காது, இவனை நம்பி யாருமே இருக்க முடியாது. என்ன சொன்னாலும் வெக்கமே இல்லாமல் சிரிக்கக்கூடிய இந்த பரதேசி தான் இன்னைக்கு நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதாவது சமீபத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய அண்ணன் இறப்பிற்கு அண்ணன் சீமான் அவர்கள் நேரில் வந்து சந்தித்து துக்க விசாரிக்க போகிறாங்க. அப்போ போன உடனேயே இந்த அயோக்கிய பையன் ஒன்று சொல்கிறான்.
பேனா நிறுவனம் விஜய் மற்றும் விஜய் கட்சியினரை திட்டி வீடியோ போடுவதற்கு ஒரு வீடியோவுக்கு 2 லட்சம் வீதம் பேசப்பட்டுள்ளது.
அதாவது முதலமைச்சரை சீமான் அவர்கள் பார்த்ததுக்கு பிறகு சாட்டை வலையொலி வந்து 2 லட்சம் ரூபா வந்து வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி இவன் ஒரு அமௌண்ட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறான் இந்த பரதேசி நாய். இந்த பரதேசி எதன் அடிப்படை சொல்கிறான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
இன்னைக்கு சொல்றியா, ஜூலை 2023 அன்னைக்கு தமிழக முதல்வர் நேரா போய் குறிஞ்சி இல்லத்தை பார்த்தேன். நான் நேரா பார்த்தேன்.
இது எப்போ பேசப்பட்டுச்சுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த பரதேசி அதாவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேரடியாக விமர்சனம் பண்ண காலகட்டத்தில் மறைமுகமாக சந்திச்சான். அப்போ சந்திக்கும் போது இவனுக்கு ஒரு பல்க் அமௌண்ட் கிடைச்சிருக்கு. நான் உண்மையே சொல்கிறேனே, எனக்கு ஒரு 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 வாத்தியார் உண்டு, எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் ஒரு வாத்தியார் எடுத்தார். அவர் எப்போதும் டைலாக் சொல்லிக்கிட்டே இருப்பார், தப்பு பண்ணுறவனுக்கு தான் தப்பை பற்றி தெரியும் அப்படின்னு வசனங்கிட்ட அடிக்கடி இங்கிட்ட கிளாஸ் சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்போ இந்த அயோக்கிய பையன் சாட்டை துரைமுருகனுடைய வீடியோக்கு 2 லட்சம் வாங்குறாரு அப்படின்னு எதன் அடிப்படையில் சொல்கிறான் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவன் பொறுக்கி திங்கிறவன். இவன் எதுக்காக சிஎம்ஐயும் துணை முதல்வர் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் எதுக்காக சந்திச்சாம்னா, பெட்டி வாங்க தான் போயிருக்கான். அப்போ இவன் பெட்டி வாங்கினதுனால நம்மள மாதிரி தான் மற்றவங்களும் இருப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு இந்த அயோக்கிய பையன் நினச்சிக்கிட்டான். அதுக்கு இவன் ஒரு ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இவனை பிடிச்சி தொங்குறாங்க நம்ம அணில் குஞ்சுங்க. அவனை பிடிச்சி தொங்குறாங்க, நீங்கள் தப்பாக நினச்சிக்கிறாங்க, அவன் மண்டையை பிடிச்சி தொங்குறாங்க, புரியுதுங்களா? அவன் மண்டையை பிடிச்சி தொங்குறாங்க. இப்போ இந்த சவுக்கு சங்கருங்கின்ற அயோக்கிய பையன், இந்த பச்சோந்தி, இந்த பரதேசி இதுக்கு முன்ன குட்டி விஜய் என்னெல்லாம் பேசியிருக்கா அப்படிங்கிறத மொத்தமாக கிளிப்பு போடுறோம், நீங்களே பாருங்க.
விஜய் அவர்களை நினைத்து வருத்தமாகவும் பரிதாபமாகவும் இருந்தது. ஒரு தேட்டருக்கு போகிறோம்.
அதான் கூட்டமாக இருக்குன்றதுன்னு இருக்குன்னாலும் ஒரு இந்த ஒரு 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 பின்னாடி புஷ்பேக் வசதியோடு இருக்கக்கூடிய ஒரு சேரில் 2 பேர் ஏறி நின்னா என்ன ஆகுன்றது தெரியாதா அந்த பசங்களுக்கு? ஏறி நின்று மொத்த சீட்டையும் போய் உடச்சு போட்டு வராங்களே. அதுவும் அந்த வந்த க்ரௌடை பார்த்தீங்களா? இந்த பசங்களை வச்சுக்கிட்டா தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆகலான்னு விஜய் ஆசைப்படுறாரு.
ம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி.
அப்படித்தானே பார்க்க முடியும், வேற எப்படி பார்க்க முடியும்?
ம். ம்.
என்னப்பா ஒரு ட்ரெய்லர் போயிட்டு ட்ரெய்லர் உள்ள போனோம்னா ஓரமா நின்று நல்லா இருக்குப்பா அப்படின்னு வர வேண்டியது தானே.
ம்.
எதுக்கு இது? ரோஹிணி மட்டும் இல்ல, மற்ற இடங்கள்ல பிஹேவியர் பாத்தீங்களா? நல்லா ஆயிடுவார் விஜய் சிஎம் இந்த பசங்களை வச்சுக்கிட்டு முடிவு பண்ணு.
ம். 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 அரசாங்கத்துக்கும் காவல்துறைக்கும் எல்லாம் இதெல்லாம் சம்பந்தமே நம்ம சம்மந்தப்படுத்த முடியாது.
இல்ல நீங்க சொல்லுங்க சார், எனக்கும் தெரியல.
ம்.
இல்ல காவல்துறை வந்து சேர் எல்லாம் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்னு நீங்க சொன்னீங்கன்னா சொல்லுங்க எனக்கு. போலீஸ்க்கு என்ன ரோல்? எதுக்கு பர்மிஷன் கொடுக்கணும்? இந்த பசங்க இந்த சேரை உடைச்ச மாதிரி ரோட்ல இருக்க பைக் உடைக்கிறதுக்கா? என்ன இது? என்ன இந்தியா சுதந்திரம் பெற்ற நிகழ்வா? லியோ ட்ரெய்லரு கட்டாயம் கொடுத்தானுமா பர்மிஷன்? என்ன பண்ணுவாங்க அந்த தியேட்டர் ஓனர்? என்ன பிஹேவியர் இது? கட்டாயம் கொடுத்தானுமா வெளியில? கேக்குறேன். ஒரு ட்ரெய்லர் இப்படிதான் ரோட்ல ரிலீஸ் பண்றீங்களா? ஏன் யூடியூப்ல ரிலீஸ் பண்ண ஆவாதா?
யூடியூப்ல தான்
லியோ படம் ரிலீஸ் ஆகலன்னா அந்த ரசிகர்கள்லாம் செத்துருவாங்களா? சொல்லுங்க சொல்லுங்க சார்.
இல்ல.
அப்புறம் என்ன?
ம்.
அப்புறம் என்ன?
இதை எல்லாத்தையும் தாண்டி இதெல்லாம் பழைய வீடியோங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் இந்த பரதேசி ஒன்று சொன்னா, விஜய் அடுத்த படத்திற்காக கதை கேட்க ஆரம்பித்து விட்டார் அப்படின்னு சிரிக்கிறான்.
வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுவாரா, 2 படம் பண்ணுவாரா? 2 படம். ஜனவரியில் பொங்கலுக்கு இது வருதா ஜனநாயகன? மே மாதம் முதல் மே மாதத்துக்கு பிறகு கதை இப்போவே கேட்க ஆரம்பிச்சார். மேக்கு பிறகு ஷூட்டிங். இப்போ இன்னொன்று, ஒரு 30 எம்எல்ஏ ஜெயிச்சா கூட 5 வருஷம் வீட்டில் உட்காந்துட்டு என்ன பண்ணுவார் அவர்? மற்ற அரசியல் கட்சிகள் போல தினந்தோறும் போய் போராட்டம் நடத்துவாரா?
இப்போ அது நடந்து முடிஞ்சு 6 நாள் கூட இல்லை, 6 நாளிலேயே இந்த அயோக்கிய பையன் திரும்பியும் சொல்கிறான், எனக்கு தகவல் கிடச்சிருச்சு, இது தப்பான தகவல், விஜய் அவர்கள் வந்து படம் நடிக்க போகலை, முழுமையாக அரசியல் நடிக்கிட்டார் சொல்லி.
கூடுதலாக ஒரு தகவலை சொல்கிறேன். அன்று நமது நிகழ்ச்சியில் திரு விஜய் அவர்கள் கதை கேட்க தொடங்கிவிட்டார். தேர்தல் முடிந்தது, மே மாதம் முதல் ஷூட்டிங் என்று சொல்லியிருந்தேன். விஜய் தரப்பிலிருந்து அழைத்து விஜய் கதை கேட்கிறார் என்ற தகவல் தவறானது. தீவிர அரசியலில் இருக்கிறார், இப்போதைக்கு திரைப்படங்களில் நடிக்கும் எண்ணம் திரு விஜய் அவர்களுக்கு இல்லை அப்படின்றத அத்தாரிட்டேட்டிவாக விஜய் தரப்பிலிருந்து தெளிவுபடுத்தினார்கள். அந்த கிளாரிஃபிகேஷனை வச்சிடறேன்.
உனக்கு தகவல் கொடுத்தவன் யார்? அப்போ இவன் தான் உண்மையாகவே இந்த அரசியலில் இந்த புரோக்கராக இருப்பாங்க தெரியுமா, புரோக்கரில் 1ஆம் நம்பர் புரோக்கர் தான் இவன். இவன் போன எந்த இடமும் உருப்படாதுங்க. அது வீடாக இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், இல்லை இவன் நம்பி போகிற யாராக இருந்தாலுமே உருப்படவே மாட்டாங்க. நான் நிறைய உதாரணம் இருக்கு இவனுக்கு வந்து. நீங்கள் எந்த விஷயத்திலுமே யாருக்குமே எப்போதுமே ஒரு சின்ன இடத்துல கூட உண்மையாக இருக்க மாட்டான். பல்ல பல்ல தான் காட்டுவார். வேற என்ன செஞ்சிருக்காரு?
யோசிச்சு பாருங்க. இதே விஜய பல கட்டத்தில் பல விதமாக விமர்சனம் பண்ணவர் திடீர்னு ஆதரிச்சு பேச வேண்டிய தேவை என்ன ஏற்பட்டிருக்கு? அவருக்கு தேவை வந்துட்டு இவன் ஒரு ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இவன் சொன்னதை வச்சுக்கிட்டு இவன் சொல்லிட்டான், குற்றச்சாட்டு வச்சுட்டான், 2 லட்சம் ரூபா சாட்டை துரைமுருகன் வாங்கி விஜய் திட்டுறாரு அப்படின்னா இந்த விஜயசேகருக்கு இவ்வளவுதான் அறிவு. இவன் சொல்றதை தூக்கி சோற்றை எடுத்து போட்டீங்கன்னா, அதாவது நம்ம ஒருத்தனை கலாய்க்கன்னு வச்சுக்கோங்களேன், அவனை வந்து நம்ம கலாய்க்கணும்னா இன்னொரு ட்ரோல் வீடியோ எடுத்து போடுவோம். ஒரு வடிவேலுடைய காமெடியோ இல்லை கவுண்டமணி காமெடியோ எடுத்து போடுவோம். ஆனால் சவுக்கு சங்கருக்கு நீங்கள் இப்படி அலையவே வேண்டாம். ஏன்னா அவன் வாயை பார்த்துக்கிட்டிங்கன்னா வாய் வச்சு தான் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கனால நீங்கள் அவன் பேசுனதை எடுத்து நீங்கள் அவனையே காரி மூஞ்ச துப்பலாம். இவ்வளவுதான் இவனோட நிலைப்பாடு. அப்போ சவுக்கு சங்கர்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி இவன் ஒரு அரசியல் விமர்சகர்னு சொல்லி யூடியூப்ல உட்காந்து பொழைப்பு நடத்தக்கூடிய சவுக்கு சங்கர் யூடியூப்ல சாட்டை திரும்ப ரூபா வாங்கிட்டாரு, நாம் தமிழர் கட்சி ரூபா வாங்கி சொல்லி அவதூறு பரப்பக்கூடிய சவுக்கு சங்கர், இதே சவுக்கு சங்கர் ஏடிஎம் கிட்ட ரூபா வாங்கியிருக்காரு, காங்கிரஸ் கட்சி ரூபா வாங்கியிருக்காரு, திமுக ரூபா வாங்கியிருக்காரு.
நேரா பார்த்தேன், நேரா பார்த்தேன், நேரா பார்த்தேன்.
கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்று இருக்கும், நாம் தமிழர் கட்சி இருக்கும். மற்ற எல்லா கட்சியிலையுமே ரூபா வாங்கி பேசக்கூடியதான் இந்த சவுக்கு சவுக்கு சவுக்கு. இந்த சவுக்கை போட்டு இந்த அணில் குஞ்சுக்கு போட்டு தொங்கி சவுக்கு சவுக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா இவங்களுடைய அறிவு அவ்வளோதான்.